அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது வந்து Kinematics, அதாவது இயக்கவியல் அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, கிடைத்தளத்தை பொறுத்து முப்பது டிகிரி மற்றும் அறுபது டிகிரி கோணத்தில் இரண்டு பொருட்கள் எறியப்படுகின்றன. அவற்றின் கிடைத்தள நெடுக்கம் முறையே ஆர் முப்பது டிகிரி மற்றும் ஆர் அறுபது டிகிரி என கருதினால் பின் வருவனவற்றுள் பொருத்தமான இணையை தேர்வு செய்க. நான்கு தெரிவுகள், ஆப்ஷன்ஸ். ஆர் முப்பது டிகிரி ஈக்குவல் டு ஆர் அறுபது டிகிரி, ரெண்டுமே சமம்னு சொல்றாங்க. ரெண்டாவது ஆர் முப்பது டிகிரி ஈக்குவல் டு நாலு இன்ட்டு அறுபது அறுபது டிகிரி, அதாவது நான்கு மடங்கு அதிகம். மூணாவது ஆர் முப்பது டிகிரி ஈக்குவல் டு ஆறு அறுபது டிகிரி டிவைடட் பை டூ, முப்பதுல பாதி தான் இது இருக்கும். ஆறு முப்பது டிகிரி ஈக்குவல் டு இரண்டு மடங்காக இருக்கும், டூ இன்ட்டு அறுபது அறுபது டிகிரி. இப்போ ஆறுங்கிறது என்னது? எரிபொருள் எரிபொருளின் கிடைத்தள நெடுக்கம். பொதுவான ஃபார்முலா வந்து R is equal to U square sine two theta divided by G. Theta என்பது என்னது? அந்த கிடைத்தளத்தை பொறுத்து எரியப்பட்ட அந்த கோணம், ஆங்கிள் ஆஃப் ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். சரி, இப்போ முதல் பொருளுக்கு எடுத்துக்கிடுவோம். நேர்வு ஒன்று, தீட்டா is equal எவ்வளவு கொடுத்துருக்காங்க? முப்பது டிகிரி. அப்ப தீட்டா முப்பது டிகிரினா டூ தீட்டா எவ்வளவு? அறுபது டிகிரி. இதுல யூங்கிறது என்ன சார்? தொடக்க திசை வேகம், ஜி என்பது புவியீர்ப்பு முடுக்கம், தீட்டா என்பது அந்த கோணம். சரி, இப்ப இந்த ஃபார்முலால இதை போடுவோம். ஆர் முப்பது degree is equal to U square sine two தீட்டாவுக்கு பதிலாக சைன் அறுபது டிகிரி, முப்பது போடக்கூடாது, ஏன்னா டூ தீட்டா இல்லையா, அதனால அறுபது டிகிரி டிவைடட் பை ஜி. அப்ப U square divided by G into sine அறுபது டிகிரி. சைன் அறுபது டிகிரி எவ்வளவு sir? Sine zero zero, sine thirty one by two, sine forty by one by root two, sine sixty root three by two. படிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப root three by two. This is equation. இது முதலாவது சமன்பாடு. ஆர் முப்பதினுடைய மதிப்பு ஒன்னாவது சமன்பாடு U square by G into root three by two. அடுத்து என்ன செய்யணும்? ஆர் அறுபது டிகிரி மதிப்பை கண்டுபிடிக்கணும். எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ஃபார்முலா தான். நேரு ரெண்டு, ரெண்டாவது பொருளை பொறுத்த மட்டும் தீட்டா is equal to அறுபது டிகிரி. அப்ப டூ தீட்டா எவ்வளவு? ரெண்டு இன்ட்டு அறுபது, நூத்தி இருபது டிகிரி. இந்த நூத்தி இருபது டிகிரியை நம்ம எப்படி எழுதுறோம்னு சொன்னா தொண்ணூறு டிகிரி பிளஸ் முப்பது டிகிரி, நூத்தி இருபது தானே எழுதலாம் இல்லையா? ஓகே. திரிகோண மிதிக்கோவையின்படி sine ninety plus theta is equal to எவ்வளவு? நம்ம இந்த ஃபார்முலா படிச்சிருக்கிறோமா? Sine A plus B is equal to sine A cos B plus cos A sine B. இப்ப நம்ம போட்டிருக்க விதிப்படி ஏ வந்து தொண்ணூறு டிகிரின்னு வச்சுக்கிடுவோம், அங்க இந்த மாதிரி தான் போட்டிருக்கோம் sine A plus B. B வந்து தீட்டான்னு வச்சுக்கிடுவோம். ஏ பிளஸ் பில ஏ பிளஸ் பி இங்க இருக்கு, தொண்ணூறு பிளஸ் தீட்டா இருக்கு. அப்ப ஏக்கு பதிலாக தொண்ணூறு போடுங்க. சைன் தொண்ணூறு, சைன் நைன்டி எவ்வளவு? ஒன்னு. காஸ் தீட்டா எவ்வளவு? காஸ் தீட்டா, அவ்வளவுதான். ஸோ அப்போ இந்த ரெண்டு சைன் ஏ காஸ் பி என்பது காஸ் தீட்டா மட்டும் பிளஸ் காஸ் ஏ எவ்வளவு? Cos theta.
சாரி, காஸ் ஏ எவ்வளவு? Cos ninety. Cos ninety எவ்வளவு? ஜீரோ. அப்போ இது மொத்தமாக ஜீரோ ஆயிடுது. ஆக sine A plus B sine ninety plus theta என்பது காஸ் தீட்டா மட்டும்தான். Cos theta. அப்போ that is nine ninety எப்படி நைன்டி பிளஸ் தீட்டாக்கு பதிலாக தொண்ணூறு பிளஸ் முப்பது எழுதலாம். அங்கே இங்கே எப்படி காஸ் தீட்டா எழுதணுமோ அதே மாதிரி காஸ் தேர்ட்டி டிகிரின்னு எழுதலாம். இப்போ இந்த காஸ் தேர்ட்டி டிகிரி எவ்வளவு சார்? படிச்சிருக்கோமா? காஸ் ஜீரோ ஒன்று, cos thirty root three by அப்படியே ரிவர்ஸ் எழுதுவோம் இல்லையா? சைனுக்கு இந்த பக்கம் எழுதிட்டு காசுக்கு ரிவர்ஸ் எழுதுவோம், டானுக்கு சைன் பை காசு கழிச்சு கழிச்சு வகுத்து வகுத்து எழுதுவோம் இல்லையா? So cos thirty degree equal to root three by two. அப்போ இப்போ பாருங்க, ஆர் சிக்ஸ்டி டிகிரி, அதாவது இரண்டாவது பொருளுக்கான நெடுக்கம் எவ்வளவு sir? U square into U square into sine two theta, two theta எவ்வளவு? நூற்றி இருபது. அப்போ சைன் நூற்றி இருபது பை ஜி. அதுக்கு தான் என்னன்னு பார்த்தோம், அது வந்து யூ ஸ்கொயர் இன்ட்டு சைன் நூற்றி இருபது இது என்பது காஸ் முப்பதுக்கு சமம் பை ஜி. சரியா? அப்போ u square by g cos முப்பது எவ்வளவு இங்கே பார்த்துட்டோம், அந்த ரூட் த்ரீ பை டூ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்னாவது சமன்பாடுல ஆர் முப்பது degree is equal to u square by g into root three by two அப்படின்னு பார்த்தோம். இப்ப ரெண்டாவது சமன்பாடுல அதே R sixty is equal to u square by g into root three by two அப்படின்னு பார்த்துருக்கிறோம். என்ன சார் தெரியுது? ஆர் முப்பது degree is equal to R அறுபது டிகிரி. அப்ப ரெண்டு நெடுக்கும் சமம், நாலு மடங்கு ரெண்டு மடங்கு பாதி மடங்கு எதுவுமே கிடையாது. ஓகேயா? ஓகே. ஸோ ஆப்ஷன் ஏ முதலாவது தெரிவு, answer A is right answer for this question. ஓகேயா? சரி, இது வரைக்கும் இந்த இயக்கவியல் அப்படிங்கிற Kinematics ஆங்கிலத்துல இந்த இதுல வந்து மொத்தமாக டோட்டலா நம்ம சேனல் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா பதிமூன்று கேள்விகள் இந்த பாடத்தில் மட்டும் பார்த்திருக்கிறோம். சரியா? வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்து வேறு ஒரு பாடத்தில் நாம் கேள்விகள் பார்க்க தொடங்குவோம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகேயா?